ஒருத்தர் எப்படி பலன் கொடுக்குறாங்களா? முப்பது, இன்னொருத்தர் அறுபது, இன்னொருத்தர் நூறு. அல்லேலூயா. அந்த பெரிய நகரத்துக்குள்ள, அந்த எரிகோ கோட்டைக்குள்ள எல்லாமே தங்கம் கிடையாது, எல்லாமே வெள்ளி கிடையாது, எல்லாமே வெண்கலம் கிடையாது, எல்லாமே இரும்பு கிடையாது. அதுல எல்லாமே கலந்துதான் இருக்கு. சபையிலையும் சரி, இந்த உலகத்திலையும் சரி, எல்லாம் கலந்துதான் இருக்கிறாங்க. நூறு கனி கொடுக்கிறவங்க இருக்கிறாங்க, அறுபது கனி கொடுக்கிறவங்க இருக்கிறாங்க, முப்பது கனி கொடுக்கிறவங்க இருக்கிறாங்க. கனியே கொடுக்காம மட்டும் இருந்துறாங்க. அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகணும்னா நீங்க குறைஞ்சபட்ச அளவாவது நீங்க இருக்கணும். நான் எல்லாருமே பெரிய ஆளானா கிடையாது, எல்லாருமே நான் சிறந்தவனானா கிடையாது. ஆண்டவர் தகுதி பிரிச்சுட்டார். நீ இவ்வளவுதானா இவ்வளவுதான். ஆனாலும் ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் இருக்கிற இடத்துல அவரோட நீங்க இருக்கணும்னா நீங்க எப்படிதான் இருக்கணும்? வைக்கோலா இருக்கணுமா? மரமா இருக்கணுமா? என்னவா இருக்கணும்? தங்கம். முதலகத்தை தொடுங்க. நான் நூறு கனி கொடுக்கணும்னு சொல்லுங்க. அல்லேலூயா.